வணக்கம். இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் வளவன்.
நித்யானந்தாவினுடைய ஒரு குட்டின்னு சொல்றதா அல்லது ஜக்கி ஒரு குட்டின்னு சொல்லலாமா?
ஜக்கி வாசுதேவோட குட்டி
மகாவிஷ்ணுன்னு ஒருவர் பள்ளியில் கூப்பிட்டுருக்காங்க. பள்ளியில் போன ஜென்ம பாவ புண்ணியம்னு பேச ஆரம்பிச்சதுலேருந்து பிள்ளைகளுக்கு இதை நான் சொல்லி தரல, நீங்கள் யாரை சொல்லி தர்றது, உங்களால் என்னன்னுட்டு அங்கேருந்து அங்கே ஆசிரியர் ஒருவர் ரொம்ப தரக்குறைவாக பேசி போட்டு ரோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போலீஸ் போய் அறக்கட்டளையில் ரைடு வரைக்கும் போயிருக்குங்கிறத பார்க்குறோம். இந்த ஒட்டுமொத்த நிகழ்வு, அந்த மனிதர் அவருடைய அந்த பர்சனாலிட்டி எப்படி பார்க்குறீங்க சார்?
அவன் வந்து எப்படின்னா, இப்போ நான் இப்போ டக்குன்னு யாரா அப்படின்னு கொங்கு பெல்ட்லேருந்து தான் வந்திருக்கணும் அப்படின்னு தேடினா கரெக்டாக கொங்கு பெல்ட்லேருந்து தான் வந்திருக்கான். ஏன்னா நம்ம கொங்கு பெல்ட்டை தப்பு சொல்ல, நிறைய வந்து அப்பாவி மக்கள் அங்கே இருக்கக்கூடிய ஈஸியாக ஏமாந்துற மக்களும் இருக்காங்க, ஏமாத்துறவனும் அங்கே தான் இருக்கான். புரியுதா? கொங்கு பெல்ட்டில் தான் ஏமாத்துறவனும் இருக்கான், ஏமாற மக்களும் இருக்காங்க. அப்பாவி மக்களும் மரியாதைக்குரிய மரியாதை பேசக்கூடிய மக்களும் அந்த கொங்கு பெல்ட்டில் தான் இருக்காங்க. இப்போ நீங்கள் பிஜேபிக்கார வரைக்கும் போய் சொல்லி ஏமாற்றக்கூடிய, எளிதாக ஏமாற்றக்கூடிய இடம் அப்படின்னா அதுதான். புரியுதா? நீங்கள் வந்து அதே மாதிரி நீங்கள் வந்து சீட்டு கம்பெனி, ஈமுக்கோழி, கடந்த காலத்தில் நம்ம பேசியிருக்க அதை பற்றிலாம், மண்ணொலி பாம்பு, இது எல்லாமே.
மண்ணொலி பாம்பு,
அது மாதிரி ஈசா யோகா மையத்துக்கு மேலே இருக்க மலை இருக்குல்ல, வெள்ளையங்கிரி மலைன்னு வாங்க, அங்கே தான் நாகம் கக்கி இருக்குது, கக்கிட்டு போயிருக்கு, பௌர்ணமிக்கே கக்கும், அதை எடுத்தோம்னா 10 கோடிக்கு போகும், நீங்கள் ஒரு 20 லட்சம் கொண்டு வாங்க, நம்ம போய் எடுத்துகிட்டு வந்துடலான்னு சொல்லி.
பௌர்ணமி பௌர்ணமி கக்கு.
எனக்கு தெரிஞ்சு இது வந்து 30, நான் சின்ன வயசில் இருக்கிற காலத்தில் 1990களில் முதல்ல பத்திரிகைகள் நுழைஞ்ச காலத்தில் செய்தியாக வரக்கூடிய நாகம் கக்கிட்டு போயிருக்குன்றது தான். அதை வைத்து மோசடி, இத்தனை பேர் கைது. அதுக்கப்புறம் வந்து சீட்டு கம்பெனிகள் ஆரம்பித்து மோசடி. அப்புறம் கடைசியாக ஈமு கோழி தான். அதுக்கப்புறம் ஒன்றும் நடக்கலை.
இப்போ இந்த V3 ads, my V3
V3 arts, correct correct V3 Maithri my V3 இங்கே கோயம்புத்தூரில் தான்.
Coimbatore.
ஏமாந்த அப்புறம் ஆந்திராக்காரனாக இருக்கலாம், ஆனால் அதோட தலைமையகம் வந்து கோயம்புத்தூர். ஸோ இப்படி கோயம்புத்தூருக்குன்னு ஒரு தனி பெருமை இருக்குது. சரியா? அந்த அப்பாவி மக்களை ஏமாத்துறதுக்குன்னு ஒரு கூட்டம் எப்போ அளந்துட்டு இருக்கோம். அங்கே பிறக்கிற சில பேரும் இப்படி இருப்பாங்க அப்படின்னோடனே நான் நினச்ச மாதிரியே திருப்பூர் தான். சரி, திருப்பூருக்கு அடித்து கேட்குறேன் காலையில், என்னங்க ஆச்சு, யாருங்க இவன் அப்படின்னு. அவரை பற்றி பெரிய வரலாறுங்க, நம்ம குருஜியை கேட்குறீங்க, நீங்கள் என்ன மகாவிஷ்ணுன்னு பேரை சொல்கிறீங்க. டேய், கடவுள் மகாவிஷ்ணுவை வழிபடுறவனே மகாவிஷ்ணு பகவானேன்னு தான் கும்பிடுவான். நீ என்ன மகாவிஷ்ணுன்னு இவனை கடவுள் மாதிரி சொல்கிற, யாரா இவன் அப்படின்னு கேட்டவொடனே உண்மையை சொல்லிட்டாங்க. உண்மையை சொல்லி என்னன்னு பார்த்தா சில வீடியோ ஷேர் பண்ணாங்க, அவங்க எடுத்த டாக்குமெண்ட்ரியை ஷேர் பண்ணாங்க. இதை பார்த்தா இவன் ஒரு ட்ரஸ்ட்டு வச்சுருக்கான். அந்த ட்ரஸ்ட்டு பேரில் ஒரு டாக்குமெண்ட்ரி, இவருடைய யாருன்னா வரலாறு பிச்சு, அதிலே மாட்டிடுறாங்க. நீங்கள் திருடன் பூரா எங்கே மாட்டுவான்னா, தன்னை புகழ்றன்ற பேரில் எங்கேயோ ஒரு இடத்துல சில உண்மைகளை சொல்லிடுவான். நீங்கள் சதுரங்க வேட்டையில் சொல்லுவாப்புல, நீ சொல்கிறதுல வந்து பொய் மட்டும் இருந்ததுன்னா ஜெயிக்காது, அதில் சில உண்மையும் கலக்கணும் அப்படின்ற மாதிரி இவன் உண்மையை கலந்து விட்ருக்கான். சரி, என்னன்னு பார்த்தா இவன் எங்கடா பிறந்தான்னு பார்த்தா மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர், ஜல்லிக்கட்டு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு இருக்குல்ல, இந்த வந்து வீரம் மிகுந்த அந்த மண்ணில் பூமியில் வந்து திருடர்களை வைத்திருக்கவே மாட்டாங்க, மாடே குத்தி துரத்தி விட்டுரும்.
அதனால என்ன பண்ணால் அங்கேருந்து தப்பிச்சு போயிடுறான். தப்பிச்சு இங்கே திருட முடியாது, அடிச்சே கொண்டு விடுவாங்க. ஏன்னா மதுரையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கோவையில் திருட மாட்டினா அப்படின்னா ஊரே பாக்யராஜ் சார் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊரே சேர்ந்து அடிப்பாங்க, சும்மா தம்பு தும்முன்னு அடிச்சுட்டு கொண்டு போலீஸில் விட்டுறாங்க. மதுரையில் மாட்டினான்னா அடிச்சே கொண்டு போடுவாங்க. மதுரை, திருநெல்வேலி, சவுத்தில். ஏன்னா காட்டு மிராண்டித்தனமாக சில நடவடிக்கைகள்லாம் ஈடுபடுவாங்க. அது நல்லதுன்னு சொல்ல முடியாது, தெரியுது. அப்போ இவன் வந்து அங்கே திருட்டு வேலையை ஆரம்பிக்க முடியாதுன்றதுனால என்ன பண்ணுறான்னா, முதல்ல சிறு வயதிலே வந்து 10வது படிக்கும்போதே ஒரு சபதம் பண்ணியிருக்கான். சுடுகாட்டில் போய் சபதம் பண்ணியிருக்கான்னா என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி கிளாஸில் நல்லா படிக்கிற பையன் ஒருத்தன் என்ன சொல்லியிருக்கான், நான் வந்து 5 வருஷத்தில் 6வது வருஷம் அமெரிக்காவில் இருப்பேன்டா பெரிய வேலையில், பார்க்கலாமாடா அப்படின்ட்டு இருக்கான். இந்த இவன் சொல்லியிருக்கான், 6 வருஷத்தில் அமெரிக்காவில் இருக்குன்னா எப்படிடா சொல்கிறேன்னா, இப்போ நம்ம 10th படிச்சுக்கிட்டு இருக்கோம், +1 +2 முடித்து இன்ஜினியரிங் காலேஜில் பெரிய காலேஜில் சேர்ந்து 4 வருஷம் முடித்து கேம்பஸ் இன்டர்வியூ செலக்ட் ஆகி அமெரிக்கா போய் எவ்வளோ பெரிய ஆள் ஆகிறான்னு பாடுறான், நீலாம் அந்த கிராமத்தில் தான்டா குப்பை கூட்ட போகிற அப்படின்ட்டு இருக்கான். உடனே இவன் சொல்லியிருக்கான், இங்கே பாரு, நீ 5 வருஷம் படித்து அமெரிக்காவில் கால் வைக்கிறதுக்கு முன்னாடி நான் அமெரிக்காவில் இருப்பேன்டா, எப்படிடா அப்படின்னு அவன் கேட்டிருக்கான்.
ம்.
என்ன MBBS படிக்கிறேன், நான் 10வதோட நிறுத்த போகிறேன் இருக்கான். அப்புறம் எப்படி அமெரிக்கா போவேன்னு பாரு, பார்க்க தானே போகிற அப்படின்னு சவால் விட்டுருக்கான். சவால் விட்டு சத்தியம் பண்ணியிருக்கான். போய் சத்தியம் பண்ணிட்டு கிளம்புனவன் தான் நேராக கலக்க போவது யார் அசத்த போவது யாருன்னு கால்ஃபர் பண்ணியிருக்கான்.
ம்.
அதில் போனோன்னே ஸ்டாண்டப் காமெடியை ஏதோ ஒரு காமெடி பண்ணியிருக்கான். பண்ண சின்ன பையனாக இருக்கானே நல்லா அவன் பார்ப்பான், இல்லை பெரிய பையன் பண்ணுறதுக்கு சின்ன பையன் சைக்கிள் ஓட்டுறானே அப்படின்னு அதிசயமாக பார்ப்பான்.
ம்.
இல்லை அந்த மாதிரி ஒரு பரிசை கொடுத்துட்டாங்க.
ம்.
அதை வச்சுட்டு பெரிய ஆள் ஆயிடலான்னு என்னென்னமோ முயற்சி பண்ணுறான். கச்சேரியில் தான் கூப்பிட்றாங்க.
ம்.
2000 1000 500 இப்படி கொடுக்கும்போது குடும்பம் ஏற்கனவே கஷ்டப்படுற குடும்பம்னால இதை வச்சு பொழப்பு ஓடுது. கச்சேரியில் ஊருக்குள்ளே பெருசாக இருந்தாலே பெருமை தானே அப்படின்னு மதுரைக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கான். அங்கங்கே சுற்றும் போது பார்க்குறான், நம்ம பண்ண லட்சியத்துக்கு இந்த 2000 3000 பத்தாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு போடுறோம்.
கோயில் திருவிழாக்கு நைட்டு கூப்பிடுறது.
லிஸ்ட்டு போட்டோன்னே என்ன பண்ணுறான்னா, அவனுக்கு தெரிஞ்ச ஒருத்தன் வந்து ட்ரஸ்ட்டு வச்சு, இது ஒரு கொள்ள கும்பல் இருக்குது சென்னை சுற்றி எல்லா ஊர்லேயும் இருக்குது அப்படின்னா, கைவிடப்பட்ட தாய்மார்கள் வயதானவர்கள் இருக்காங்க, இவர்களை வச்சு கொண்டு போய் ஒரு 3 வேளை தயிர் சாதம் சோறு கீரை போடுறது. 3 வேளைக்கு சேர்த்து 25 ரூபா தான் ஆகும். போட்டு ஒரு இடத்த பிடிச்சி கிராமத்தில் ஒரு போர்டு ஒன்று ஆரம்பித்து ட்ரஸ்ட்டுன்னு போட்டு உதவும் இது அது இதுன்னு இந்த அவர் பேரை போட்டு பணக்காரங்கிட்ட வசூல் போட்டு மாதம் ஒரு 1 லட்ச ரூபா வசூல் ஆச்சுன்னா 10,000 ரூபாய்க்கு சோறு போட்டால் போதும்ல, 90,000 ரூபா மிச்சம்.
ம்.
இப்படி தின்ற கும்பலில் இதில் நல்லா சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறான். நினச்சோடனே என்ன பண்ணுறான், ஒரு ட்ரஸ்ட்டை ஆரம்பித்து அதில் போகிறான். அதில் போனால் பரம்பொருள் ட்ரஸ்ட்டு. பரம்பொருள்னா யார்ரா அப்படின்னா அவனுக்கே தெரியாது. பேர் வைக்கிறாங்க, செலக்ட் பண்ணி வச்சுட்டு அதை வச்சோன்னே அங்கங்கே திறக்கிறான், நல்லா வசூல் ஆகுது. இதில் பார்த்தா சில லட்சங்கள் தான் வருது, 1 லட்சம் 50,000 2 லட்சம் இவ்வளோ தான் வரும். நம்ம லட்சியம் எது கிடையாது, கோடிகளில் புரளணும், அமெரிக்காவில் போய் ஜக்கி வாசுதேவ் மாதிரி சாமியார் ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஆசை அவனுக்கு வந்துகிட்டே இருக்கு. அப்போ என்ன, அப்போ நம்ம டேரெக்டாக நம்மளே சாமியார் ஆயிடலாமே அப்படின்றான். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறான்னா, வேறு எப்படா சீக்கிரம் பணம் சம்பாதிக்கிறேன்னா படம் எடுக்கலாம்.
டக்குன்னு விஜய் அஜித் மாதிரி பெரிய ஆளாயிடலாம், அப்படி பண்ணால் கோடிக்கணக்கு சம்பாரிச்சிட்டோம் பண்ணிடலான்னு பார்க்குறான். சரி இவனாக ஒரு படம் எடுக்கிறான். அந்த படம் ஃபோட்டோ இருந்தால் போடுங்க அப்படின்னு சொல்லி கேவலமான ஒரு படம், இவன் மாசமாக இருக்கிற மாதிரியும் கதாநாயகி வயிற்றுல முத்தம் கொடுக்குற மாதிரியும் ஒரு படத்தை எடுத்து ஸ்டில்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணுறான்.
நான் செய்த குறும்பு ஒரு பி கிரேட் படம் மாதிரி இருக்கு.
அது போனி ஆகலை, எவனும் காசு தரல அதுன்னு சொல்லிகிட்டே இருக்கான்.
இந்த மாசத்துல இன்னும் ரிலீஸ் ஆக போகுது, காத்திருக்கு.
பல நாளாக பல லட்சத்தை வசூல் பண்ணிட்டான்.
ஆனால் ஸ்டில்ஸை பார்த்துக்கிட்டு இருக்காங்க பல வருஷமா ரிலீஸ் பண்ணுறதுக்கு.
வசூல் பண்ணி இது ரிலீஸ் பண்ணுறதுக்கும் வழி இல்லை, இது ரொம்ப கஷ்டமான தொழிலாளுக்கு பணம் வராது போலன்னு தெரிஞ்சோடனே அடுத்து தான் பிளான் பண்ணுறான். என்ன பிளான் பண்ணுறான்னு, நம்ம சாமியார் ஆகிட்டோம்னா அப்போ தான் இந்த அகோரின்னு ஒருத்தன் யூடியூப்பில் வந்துட்டு இருப்பான் பாருங்க, எலும்பு தோலுமா இருப்பான், நாய் பார்த்தா விடாதவனை.
ம் ம்
அவன் என்ன பண்ணுறான், இதே ஸ்டைலில் தான் அகோரியா நம்ம மாறி சம்பாரிச்சிடலான்னு சொல்லி இறங்கி ஒரு 6 மாதம் சோத்துக்கோழி இல்லாமல் எங்கெங்கேயோ பிச்சை எடுத்து சுற்றிட்டு திருப்பி வந்து வரான். வந்தால் இந்த யூடியூப்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவனை பிடிச்சி பேட்டி எடுக்கிறதுல எல்லாம் 10 லட்சம் 15 லட்சம் வியூஸ் போகுது, 1 மில்லியன் 1.5 மில்லியன். ஆனால் இவனுக்கு 2500 ரூபா தான் தர்றாங்க. இவன் பார்க்குறான், வேண்டாம் நாமே பிச்சை எடுத்து அகோரியா மாதிரி 6 மாதம் அல்ல எடுத்து குடும்ப வாடகை கொடுக்க முடியாமல் இருக்க, நீங்கள் 2500 ரூபா ஏன்ட்ட கொடுத்துட்டு நீங்கள் 25,000 25 லட்சம் சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கும்போது அதுக்கு மேலே கேட்குறான், அவனுக்கு 5000 ரூபாய்க்கு மேலே தரமாட்டுறாங்க. அவன் பார்க்குறான் ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஸு நம்ம ஃபெயிலியர் அப்படின்ற மாதிரி வருமானம் வரலன்னொன்னே அவன் அப்படியே அவன் அகோரி வேஷத்தை கலைச்சிட்டு அவன் போய் வேலைக்கு போயிடுறான்.
இது ஆனால் வருமான ஃபெயிலியர்.
கொத்து வேலைக்கு எங்கேயோ போகிறான்னு கேள்விப்பட்டேன். அவன் போனோடனே இவன் அவனை ஃபாலோ பண்ணுறான். அகோரி இன்னும் 3 நாளில் அவன் ஃபேமஸ் ஆகிட்டானோடனே இவன் என்ன பண்ணுறான், கிளம்பி ஆந்திராவுக்கு போய் இங்கே வந்து கோயம்புத்தூரில் வந்து ஒரு இதில் போய் மெடிடேஷன் கற்றுக்கிறான் 10 நாள். அவங்களே சோத்தையும் போட்டு கற்றுக் கொடுப்பாங்க.
ம்
அவ்வளோ நல்ல கம்பெனி அது. நல்ல மனிதர்களை ஒழுக்கமாக்குவதற்காக இது பார்க்குறோம். பல இது நியாயமாகவும் மனிதர்களை நல்வழிப்படுத்தணுன்றதுக்காகவும் பல மடங்கள் வந்து கோயம்புத்தூர் சுற்றி இருக்குது. இப்போ நீங்கள் பொள்ளாச்சியில் கூட இருக்குது, ஆலியாரில் இருக்குது. அவர்களெல்லாம் வசூல் பண்ணி பணத்தை வந்து மக்களுக்கு செலவு செய்து அவர்களுக்கு நல்ல தரமான உணவு தங்கும் இடமெல்லாம் கொடுத்து மெடிடேஷன் சொல்லி கொடுக்கக்கூடிய நேர்மையான இது இதெல்லாம் இருக்குது. இல்லை ஜகி மாதிரி ஆயிரக்கணக்கில் முளைய போடுற குரூப்பும் இருக்குது. எல்லாமே கோயம்புத்தூர் சுற்றி தான் இருக்கும்.
இதுதான்
இருக்குன்னொன்னே இவன் பார்க்குறான், இவங்ககிட்ட ஓசியில் போய் கற்றுக்கிட்டு ஜகி மாதிரி வியாபாரம் பண்ணணும்னு முடிவு பண்ணுறான். அப்போ தான் இவனுக்கு ஒரு எண்ணம் தோணுது, என்னென்னா ஜகி மூளை இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க, மூளையில் கை வச்சிட்டாங்க ஜகி மூளையில், இனி வந்து பிழைக்கிறது கஷ்டம், அடுத்து ஜகிக்கு வாரிசும் கிடையாது, நம்ம அதை டேக் ஓவர் பண்ணிட்டோம்னா கோவையில் நம்ம தான் பெரிய தாதா, அடுத்த சாம்ராஜ்யம் நம்ம தான், பிஜேபியோட லைட்டாக ஒட்டிட்டோம் அப்படின்னா அவங்க நம்மளை காப்பாற்றி விட்டுருவாங்க, ரைடு ஈடு எந்த பிரச்சனை இல்லை, காசு பிரச்சனை இல்லை, அவங்க செலவு காசும் தருவாங்க அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்கன்னா வருவாங்க, பிரதமர் மோடிஜி வரலாம், நடிகைகள் வருவாங்க.
அடுத்த சாம்ராஜ்யம். குடியரசுத் தலைவர் வருவாங்க, நடிகைகள் வரலாம்.
அவர் சிவன் சிலையை வச்சாருன்னா நம்ம விஷ்ணு சிலையை வைப்போம். அதுக்கு தான் இவன் என்ன பண்ணியிருக்கான்னா, ஏற்கனவே சிவனை வச்சு ஒருத்தன் மார்க்கெட் பண்ணுறான், திருப்பி சிவனே வச்சோம்னா வேலைக்கு ஆகாது, நம்ம விஷ்ணுவை நிற்கிற மாதிரி வச்சு விட்ருவோம் அப்படின்னா இவன் பேரையே மாற்றுறான். இவன் பேர் முனுசாமியா முனியாண்டியா இவன் பேர் சின்ன பிள்ளையில வச்சது
மதுரையில் சாமி பேர் இருக்கும், ஊரில் சாமி பேர் தான் வைப்பாங்க.
வச்சுருக்காங்க. ஆனால் இவன் பின்னாடி வந்து ரிஜிஸ்டர் பண்ணி பேரை மாற்றுறான் மகாவிஷ்ணுன்னு.
அப்போ மகாவிஷ்ணு சிலையை வச்சு நம்ம ஜக்கி மாதிரி ஜக்கி காலத்துக்கு அப்புறம் நம்ம வந்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறான். பிளான் பண்ணி தான் இறங்குறான். ஓசியில் மெடிடேஷன் கற்றுக்கிட்டு என்ன பண்ணுறான், முதல்ல ஜக்கி ஆரம்பித்த மாதிரியே மெடிடேஷனில் போகிறான். கற்றுக் கொடுக்கும்போது இவனுக்கு வந்து வாயை வச்சு தான், வாய் இல்லைன்னா காக்கா தூக்கிட்டு போயிருன்ற மாதிரியான ஆளுங்க. அந்த மாதிரி வாயை வச்சு மட்டுமே பிழைப்பு நடத்தி கொண்டு இருக்கக்கூடியவனை உடனே பேசி பேசி எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி ஆன்மீகத்தில் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறான். மெடிடேஷன் இதெல்லாம் சொல்லிக் கொடுத்து இதில் கொஞ்சம் அமௌண்ட்டு பெரிய அமௌண்ட்டாக வருது. இத்தனை துறை நீங்கள் வந்து அகோரியா போனாலும் யூடியூப்காரனுக்கு தான் லாபம். அதனால் அகோரியா போக வேணாம்னு முடிவு பண்ணுறான்.
ஸ்டாண்டப் காமெடினாலும் சாப்பிட்றதுக்கு தான்.
ஸ்டாண்டப் கம்பெனினா 2000 3000 தான் தர்றாங்க, சாப்பாட்டுக்கு ஓடுது, வீட்டு வாடகை கொடுக்கலாம். சரி, அதுக்கப்புறம் பார்த்தா ட்ரஸ்ட்டு வச்சாலும் சில லட்சங்கள் கார் ஈடு வாங்கிட்டோம், வீடு வாங்கிட்டோம். இனி அடுத்து பெரிய அளவில் 1000 கோடி நண்பன்ட்ட வேறு சவால் விட்டுருக்கோம். அந்த வருஷம் இதோட முடியுது. அந்த 5 வருஷம் அவன் இப்போ தான் போய் அவன் அமெரிக்காவுக்கு வேலைக்கு போயிட்டான். இவன் கிளாஸ்மேட்டு, இவன் 10th ஃபெயிலு நிறுத்திட்டான்.
ஒரு 5-6 நாடுகள், ஒரு 5-6 நாடுகள்
ஆனால் இவன் வந்து டக்கு டக்குன்னு அங்கங்கே நாடுகளுக்கு போய் இது பண்ணி டக்குன்னு ரெடி பண்ணி இழிச்ச வாங்கி அதிகமாக இருக்க திருப்பூரில் போட்டு ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறான். ஆரம்பித்து அங்கே எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. இவனை நம்பியும் ஒரு கூட்டம் போகுது பாருங்க, புரியுதா உங்களுக்கு? அவங்கள அடிச்சுட்டு வரதுன்னு சுடுதண்ணியை ஊற்றி போய் மெடிடேஷன் பண்ணி, இவனுக்கு ஆன்லைனில் மெடிடேஷன் பண்ணால் இவன் கூட 2000 ரூபாயா, நேரில் போனால் பௌர்ணமி டு அடுத்த பௌர்ணமி வரைக்கும் 20 நாள்னா 1 லட்சமா ஆளை பொறுத்து ஆட்டையை போட்டிருக்கான்.
ஒவ்வொரு பௌர்ணமிக்கும்
அதிலே பல லட்சங்கள் சேருது. இது போக மோட்டிவேஷன் ஸ்பீச்னு கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லி எவனோ ஐடியா கொடுக்குறாங்க. அதில் அமௌண்ட் வராதே, நீங்கள் இருங்க மோட்டிவேஷன் ஸ்பீச்சுன்னு போய் மதத்தை பரப்புகிற மாதிரி ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா, ஏங்க அவன் கிறிஸ்டின்ஸ் அவன் பாட்டுக்கு எத்தனை எத்தனை இது பண்ணுறான் பாருங்கள், புரட்டி புரட்டி விழுகிறாங்க, எத்தனை கோடி சம்பாரித்து சீடியை வச்சு நோயை குணப்படுத்துகிறான், இது பண்ணுறான்.
சிடி
ஒருத்தன் வந்து ஃப்ளைட்டு, சொந்த ஃப்ளைட்டு வச்சுருக்கான் ஆஸ்திரேலியாவில் வீடு வச்சுருக்கான், கனடாவில் வீடு வச்சுருக்கான். இவ்வளோ பெரிய ஆளாயிரலாம், நீங்கள் அதுக்குள்ளே மதத்துக்குள்ளே இறங்குங்க அப்படிங்கும்போது இப்போ நல்ல ஆட்சி நம்ம ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு, இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணும்? நான் ஜீட்டை கொண்டு போய் விடுறேன், சின்ன ஜி இங்கே இருக்கார், பெரிய அமௌண்ட்டு தருவாங்க, நீங்கள் அப்படியே இருந்து அதில் ஒரு போஸ்டிங்கை வாங்கிட்டு நீங்கள் ஊரை ஏமாற்றி பொழைச்சிட்டு இப்படி இருக்கலாம் அப்படிங்கும்போது இது நல்ல ஐடியாவாக இருக்கும்போது அப்போ தான் ஒரு வாத்தியார் வர்றார். அந்த ஹெட்மினிஸ்ட்ரேட்டர் சொல்கிறார், மேடம் எப்படி பேசுகிறார், பயங்கர அறிவாளி மேடம்னு. அது ஒரு அப்டேட் ஆகாத ஒரு ஆகாவளி ஹெட்மினிஸ்டர். அந்த அம்மா என்ன பண்ணுறது, ஆனால் அது தப்பான ஆள் கிடையாது, பிஜேபியும் கிடையாது, அது ஆர்எஸ்எஸும் கிடையாது.
இன்டென்ஷனோட
அது வந்து என்ன பண்ணுதுன்னா குழந்தைகளுக்கு நல்வழிப்படுத்துறதுக்காக ஒரு நல்லா பேசி இந்த பிள்ளைங்களை வந்து மன அழுத்தத்துலேருந்து குறைக்கணும்னு பார்க்குது. அந்த அம்மா செஞ்சது நல்லது தான், அந்த அம்மா தப்பெல்லாம் செய்யலை. அது அப்டேட் ஆகாத அம்மா, அதுக்கு இந்த உலகம் எங்கே போகுதுன்னு தெரியாது, விஷுவல் மீடியானா என்னன்னு தெரியாது, சோசியல் மீடியானா என்னன்னு தெரியாது, இவன் யார் எங்கேருந்து வர்றான், இவன் எவ்வளோ பெரிய தெல்லவாரின்னு அந்த அம்மாவுக்கு தெரியாது.
கெஸ்ட்டை விசாரிக்கல.
இவன் பேச்சில் அந்த அம்மா மயங்கிருது. ஒரு வயசு பிள்ளைங்க படிக்கக்கூடிய ஸ்கூலில் இவன் ஒரு வயசு பையன், இவன் வந்து மாசமாக இருக்கிற மாதிரி ஒரு படத்தை எடுத்திருக்கான், இதை கூட அந்த அம்மாவுக்கு தெரியல.
உடனே அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு ரொம்ப உற்சாகமாக இந்த இல்லை அதில் எதுவும் என்ன இதில் ஒரு 80கள் இதெல்லாம் இந்த குங்குமம் இதையும் ஆனந்த விகடன்லாம் ஒரு ஜோக் போடுவாங்க. அதாவது பரமாத்ம குருவும் இல்லை பரமானந்த குருவும் கூமுட்டை சீடர்கள்னு, அந்த கூமுட்டை சீடர்கள் என்னென்ன செய்வாங்கன்ற மாதிரி என்ன, பரமார்த்த குரு யாருன்னா அந்த ஹெச்எம், அந்த கூமுட்டை சீடர்கள் யாருன்னா அந்த வாத்தியாரெலாம் கூட உட்காந்து அந்த ஹெச்எம் இப்படி உட்காந்துருக்காங்க, இவனும் உட்காந்துருக்கான், அந்த வாத்தியார்களும் பெரிய அறிவுஜீவி வந்துட்டான், பெரிய ஞானி வந்திருக்கான்ற ரேஞ்சில் பேசுகிறாங்க. அந்த வீடியோவும் வெளியாயிருக்கு. என்னென்னா முன்னாடி இந்த ஸ்பீச் போகிறதுக்கு முன்னாடி இவன் மிரட்டுறான் அந்த ஹெட்மிஸ்டர், சொல்லுங்கள் மேடம் உங்களுக்கு எந்த மாதிரி பேசணும், நீங்கள் இப்படி நான் பேசுகிற மாதிரி பேசுனா பெரிய சிக்கலாயிரும் உங்களுக்கு, நீங்கள் இப்படி பேசணுமா இப்படி பேசணுமா, இந்த ஆங்கிளில் போனால் அந்த அம்மா அது பெரிய அறிவுஜீவி இல்லை, அந்த பரமானந்த ஆசிரியை இருக்கே தலைமை ஆசிரியர், அந்த இந்த கூமுட்டை சீடர்கள் உட்காந்துருக்காங்க, வாத்தியார்லாம், வாத்தியார் ரெண்டு டீச்சர் உட்காந்துருக்கு, அவங்க தான் இப்போ போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க போல அந்த ஹெட்மிஸ்டர் தூக்கக்கூடாது.
டிரான்ஸ்ஃபர் போடக்கூடாது.
ஆனால் அவங்களும் பாவம் தான், அப்பாவி தான், அப்பாவி வாத்தியார்கள் தான் கூப்பிட்டு வந்து உட்காந்துருக்காங்க.
யாரோ சொன்னதை கேட்டு கூட்டி வந்து
இந்த பிள்ளைங்களுக்கு நல்லது செய்யணும் தான் இந்த ஆசிரியர்கள் உட்காந்துருக்கு. ஆனால் நம்மளுக்கே அறிவு இல்லைன்றது அவர்கள் உணரலை. புரியுதா உங்களுக்கு? ஒரு திருட்டு பையன் மொல்ல மாதிரி ஊர் அடித்து உலையில போடுறவன், ட்ரஸ்ட் அடித்து பல பேரை கொள்ளை அடித்தவன், ஒருத்தனே இவ்வளோ வேலையும் செஞ்சுருக்கான், படம் எடுத்திருக்கான் பொம்பளைங்களுக்கு எதிராக, அதுக்கப்புறம் அது போனி ஆகாமல் ஆன்மீக டுபாக்கூர் வேலையை பார்த்துருக்கான். இவனை கொண்டாந்து பேசுறேன்னு நீங்கள் நம்பி இவ்வளோ வயசு பிள்ளைங்களையும் இது பண்ணி உங்களை நம்பி ஸ்கூலில் விட்டுறாங்களா, அந்த பேரண்ட்ஸ் என்ன ஆகுறது? இப்போ மயக்கி அழுக வச்சு கூப்பிட்டு போய் ஜக்கி மாதிரி 4-5 பிள்ளைங்களை கூப்பிட்டு போய் கேஸ் போட்டு அதை ஜெயிக்க முடியல. இந்த பிள்ளைங்கள்லாம் என்ன ஆகுறது? நீ நல்ல வழிக்கு பண்ணுறேன்னு சொல்லி யாரோ நாதாரியை கொண்டு வந்து விட்டிங்கன்னா என்ன உடனே என்ன ஆயிடுச்சுன்னா அந்த அம்மா சொல்லுது, நீங்கள் உங்கள் இதில் பேசுங்க, பேசி இந்த பிள்ளைங்க, அந்த அம்மா நல்லது தான் நினைக்குது, ஆனால் நாலேஜ் வேணும்ல. ஏன்னா நீங்கள் ஹெட்மிஸ்டராக இருந்தால் போதாது, வாத்தியாராக இருந்தால் போதும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அப்டேட் ஆகணும். நீங்கள் பள்ளிக்கூட பாடத்தை மட்டும் படித்து டெய்லி வந்து சொல்லி கொடுத்தீங்கன்னா you are not a teacher, good teacher. ஏன்னா உங்களுக்கு வந்து ஜென்ரல் நாலேஜ் வேணும், அப்டேட், கரண்ட் அப்டேட் வேணும், இந்த உலகம் எதை நோக்கி போயிட்டு இருக்குன்றது தெரியணும், இந்த தமிழகம் எதை நோக்கி போயிட்டுருக்கு, இந்த அரசியல் எதை நோக்கி போயிட்டுருக்கு, இந்த தேசம் எதை நோக்கி போயிட்டுருக்கு, நம்ம தானே தலைவர் பிரதமர் எதை நோக்கி போயிட்டுருக்காரு, எந்த நாட்டில் இன்றைக்கி இருக்கார் அப்படின்ற வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். ஒரு ஆசிரியரோட கடமை அது. நீங்கள் வந்து ஹிஸ்ட்ரி பாடத்தை நடத்துகிறதுக்கோ கணக்கு போட்டு காட்டுறதுக்கு மட்டுமோ இல்லை ஆங்கில பாடம் நடத்துறதுக்கு மட்டுமோ உங்களுக்கு சம்பளம் கொடுக்குற ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு நீங்கள் வழிகாட்டி, நீங்கள் தான் குரு. தாய் தந்தையை விட முக்கியம் ஆசிரியர்கள் அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் நீங்கள் தான் வழி நடத்தி இந்த தேசத்தை கட்டமைக்கக்கூடிய மாணவர்களை உருவாக்கக்கூடிய ஆசிரியர்கள் இவ்வளோ தூரத்துக்கு அந்த நாதாரியை பற்றி தெரியாமல் அவனை கூட்டு வந்து ஸ்கூலில் விட்டிங்கன்னா உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறது தப்பே இல்லை. நல்லது செய்கிறேன்னு நீங்கள் நாசப்படுத்துறீங்க.
தனுஷ் ஒரு படத்தில், நான் இது படத்தில் சொல்லிகிட்டே இருப்பேன் பல இடத்துல, ஒரு ஃபாதர் அனாதை தனுஷை வளர்த்துருப்பார் ஃபஸ்ட்டு படத்தில். வளர்த்து கிளத்து போனால் இவன் தெரியாதனமாக ரெண்டு கொலையை பண்ணிவிடுவான். ஊரே துரத்துதுன்னொடனே கடைசியாக ஃபாதிரியாரை பார்த்து நம்ம அப்படிலாம் பண்ணலைன்னு சொல்லலான்னு வருவான். அந்த ஃபாதிரியார் அங்கே வயசானவர் அப்படியே இருப்பார். வாடா மைசன் அப்படின்னு ஃபாதர் ஃபாதர்னு கட்டி பிடிச்சி இவன் அழுது இறுக்கி கட்டி பிடிச்சிடான் வயசானவர். அவர் மூச்சு திணறி செத்து போயிடுவார். மூணாவது கொலையாயிரும்.
நினைக்கிறேன்.
புரியுதா உங்களுக்கு? இவன் கொல்லணும்னு போல ஃபாதிரியார் நம்மளை வளர்த்தாரு, இது பண்ணாரு, இந்த உலகமே நம்மளை துரத்துது, நமக்கு ஒரே காட் ஃபாதர் நம்ம ஃபாதர் தான் அடைக்கலத்துக்கு வரான்.
போல அடைக்கலம் வரதா.
வந்து என்ன பண்ணுறான், அன்பால் கட்டி பிடிக்கிறான் அவரை. அவர் 80 வயசானவர்னு தெரியாமல் இவன் ரேஞ்சுக்கு 22 வயசில் கட்டி பிடிச்சான்னா அப்படியே செத்துருவார் அவர். அந்த மாதிரி தான் இந்த ஹெட்மிஸ்டர் செஞ்சிருக்கு. நல்லது செய்கிறேன்னு சொல்லி நாதாரியை கொண்டு வந்து பிள்ளைங்க மத்தியில் விட்டு இவ்வளோ தூரத்துக்கு பண்ணியிருக்கு அப்படின்னா இது வந்து உண்மையிலேயே அந்த அம்மா பாவம் தான். அந்த அம்மா குடும்பத்தை இந்த நினைக்கும் போது பாவம் தான். நல்ல மனிதி தான், நம்ம குடும்பத்தில் உள்ள ஒரு ஆள் தான். நம்ம குடும்பத்திலே ஆசிரியர்கள் இருக்காங்கல்ல, எல்லா குடும்பத்திலையும் இருப்பாங்க, ஒரு ஹெட்மிஸ்டர் இருப்பாங்க. இருந்தால் கூட இந்த மாதிரி வேலையெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு செய்யணும் அப்படின்றதுக்கு இவர் மீது நடவடிக்கை எடுத்தது சரிதான். ஆனால் அமைச்சர் பார்த்து என்ன பண்ணணும்னா இந்த நடவடிக்கை மட்டும் இல்லாமல் சஸ்பெண்ட் பண்ணதோடு விட்டானா நல்லது. ஏன்னா வேறு இடத்துக்கு மாற்ற வேணாம் பாவம். ஏன்னா நல்லது செஞ்சு போய் மாட்டிக்கிச்சு அந்த அம்மா சங்கியும் கிடையாது, அந்த அம்மா வந்து இது இல்லைன்றது விசாரணையில் தெரிய வருதுனால அந்த அம்மா ஒரு வாரம் 10 நாள் சஸ்பெண்ட் பண்ணி வச்சுட்டு ஃபைனை ஈனை போட்டு விட்டு இனிமேல் யாரும் செய்யக்கூடாதுன்னு பண்ணுறது ரைட்டு. ட்ரான்ஸ்ஃபர் போட்டால் நீ நடக்க முடியாமல் இருக்கு போல வயசான காலத்தில். அது இன்னொரு ஸ்கூலில் போட்டு அந்த அம்மாவை கொண்டு போய் அந்த குடும்பத்துக்கு இதுதான். நல்லது செய்ய போய் இப்படி இருந்துச்சுன்னா இனி பல பள்ளிக்கூடங்களை நல்லது செய்யணும்னு கூட ஆசிரியர்கள் நினைக்காத ஒரு நிலைமையும் வந்துடும். ஸோ அதனால் அதை மன்னித்து ஒரு சஸ்பெண்டோட விடுறது நல்லது அப்படின்றது தான் இந்த விஷயம் நடந்திருக்கு. இந்த நாதாரி வந்து ஓடி போயிட்டான், இங்கே ஆஸ்திரேலியா போயிட்டான். அதுக்குள்ளே நேற்று நைட்டுக்குள்ளே எப்படா வண்டி ஏறணும்னு தெரில, ஆஸ்திரேலியா போயிட்டான்றாங்க, உண்மையாக என்னன்னு தெரில.
ஆஸ்திரேலியாவில் கம்பெனி இப்போ இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க, ஆஸ்திரேலியன் என்டிட்டியாக இந்தியாவில் பதிவு பண்ணியிருக்காங்க கம்பெனியை ட்ரஸ்ட் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்துட்டுருக்கு.
அதான் ட்ரஸ்ட்டு. ஆமாம், அதுதான் எல்லா திருட்டு வேலையும் பண்ணுவாங்க. ஏன்னா ஆட்சி அவர்கள் ஆட்சி நடக்கும்போது அவர்கள் எல்லாம் துணிஞ்சு எல்லாம் செய்ய தான் செய்வாங்க. இதுக்கிடையில் இன்னொரு மகான் இருக்கார்ல தமிழ்நாட்டில், பெரிய, அதாவது எப்படின்னா இப்போ மகாவிஷ்ணுன்னா இது வந்து மகாவிஷ்ணுன்னா மகாவிஷ்ணுவோட நேரடி சிஷியன் யார்? ஹெச்ராஜா. அவர் வந்து இதை தொடர்ந்து செய்யணும்னு சொல்லி இந்த மாதிரி இப்போ திருட்டு ஃப்ராடு மூல மாதிரி நாய்களை வளர்த்து விடணுன்றது அவர் எப்பவும் அவரோட கொள்கையை தான். அந்த கொள்கையின்படி அவர் ஏதோ ஒன்று பேசியிருக்காரு.
உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.